ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to my channel Aachi Malarkodi. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீ என் சேனலை ஃபஸ்ட்டு பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிவிட்டு பாருங்கள். நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். இன்றைக்கி நம்ம சேனலில் ரோசாப்பூ சட்னி எப்படி செய்யணும்னு தான் பார்க்க போகிறோம். அந்த இட்லிக்கு அந்த சட்னிக்கு வந்து சுட சுட இட்லி சுட்டு, அதுவும் மல்லிகைப்பூ மாதிரி இட்லி, பஞ்சு போல் சாஃப்டாக இருக்கிற இட்லிக்கு இந்த ரோசாப்பூ சட்னி காரம் சாரமாக வச்சு சாப்பிட்டீங்கன்னா 3 இட்லி சாப்பிட்ற இடத்துல நீங்கள் 6 இட்லி சாப்பிடுவீங்க. அப்படியே இந்த இட்லியை வச்சு அந்த வெள்ளை கலர் இட்லிக்கும் அந்த ரோசாப்பூ கலர் சட்னிக்கும் பார்க்கவே கண்ணுக்கு அழகாக இருக்கும். சாப்பிட அதோட ருசி ரொம்ப அமிர்தமாக இருக்கும். நான் வச்சு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த சட்னி செய்கிறதுக்கு மூணே மூணு பொருள் தான். இந்த 3 பொருளுமே எல்லா வீட்லேயும் இருக்கக்கூடிய பொருள் தான். சட்டுன்னு செஞ்சிடலாம். வறுக்க வேண்டாம், வேக வைக்க வேண்டாம். அப்படியே பச்சையாக அரைச்சி தாளிப்பை மட்டும் கொடுத்து நீங்கள் சாப்பிட வேண்டியது தான். அவ்வளோ ருசியாக இருக்கும் இந்த ரோசாப்பூ சட்னி. இதை வந்து எங்கள் வீட்டில் எல்லாருமே நாங்கள் ரொம்ப விரும்பி செய்வோம், அடிக்கடி சாப்பிடுவோம். இது வந்து தோசைக்கு இன்னும் அற்புதமாக இருக்கும். சுட சுட தோசை முருகலாக சுட்டு இந்த சட்னி வச்சு சாப்பிடுங்க. எல்லோரும் நல்லா போட்டி போட்டுக்கிட்டு சாப்பிடுவாங்க. அவ்வளோ ருசியாக இருக்கும் இந்த ரோசாப்பூ சட்னி. இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வீடியோக்குள்ளே. அது மூணே மூணு பொருள் தான். வெங்காயம், சின்ன வெங்காயத்தில் மட்டும்தான் இந்த சட்னி செய்யணும். கட்டாயம் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இந்த தோலை உரித்து நல்லா கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். மிளகா வந்து அப்படியே போட்டு அரைக்கலாம், லேசாக திப்பி திப்பியாக இருக்கும். அதனால் தண்ணியில் ஊற வச்சுட்டு அரைங்க. தக்காளி 3 தக்காளி. இல்லை இந்த சட்னிக்கு நம்ம வந்து புளி சேர்க்க மாட்டோம். அதனால் தக்காளி வந்து 3 தக்காளி வச்சுக்கோங்க. இந்த ஊற வைக்கிற மிளகா வந்து எப்படியும் 10 நிமிஷத்துக்கு மேலே ஊறணும். உங்களுக்கு லேட்டாகிட்டுன்னு உடனே செய்யணும்னா சுடு தண்ணியில் போட்டு 2 நிமிஷத்துல எடுத்துக்கலாம். நீங்கள் வேக வச்சு கூட வச்சு அரைச்சிக்கலாம். இந்த மிளகா நல்லா ஊறி இருக்குது பாருங்கள். ஊறிட்டு அரைச்சிங்கன்னா அந்த மிளகா திப்பி திப்பியே தெரியல, அது தெரியாது. அதுக்காக தான் அரைக்கிறது, வேறு ஒன்றும் இல்லை. அதே காரம் டேஸ்ட்டாக தான் இருக்கும். இப்போ சின்ன வெங்காயம், காஞ்ச மிளகா, வரமிளகாய், தக்காளி, இது 3 தான் இந்த சட்னிக்கு தேவை. இந்த மூணையும் சேர்த்துக்கிட்டு நம்ம அரைச்சி சாப்பிட வேண்டியது தான். இதுக்கு அதிக பொருள்லாம் தேவையில்லை. இப்போ இந்த சட்னிக்கு இப்போ தேவையான கல் உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போயே சேர்த்துட்டு நான் அரைச்சி கொண்டு வந்து காமிக்கிறேன். இதோ இப்போ அரைச்சாச்சு. இது வந்து இவ்வளோ அழகாக அரைப்பட்டுருக்கு பாருங்கள். மிளகாலாம் திப்பியாக தெரியவே இல்லை. ஊற வச்சு அரைச்சா அப்படி இருக்கும். இந்த சட்னி வந்து கொர கொரன்னு தான் இருக்கணும், நைஸாகவும் அரைச்சிடாதீங்க. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு, கடுகு, கருவேப்பிலை, எண்ணெய், அவ்வளோதான். எண்ணெயில் கடுகு கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டு, தாளிக்கிற பொருள் சூடாக கொட்டுங்க சட்னியில். அப்போ தான் ருசி நல்லாயிருக்கும் தாளிப்பு வாசனையோட. இப்போ கலக்கிட்டு இட்லியை தொட்டு வச்சு சாப்பிட வேண்டியது தான்.
எவ்வளோ ஈஸியாக செஞ்சுட்டேன் பாருங்கள். வெங்காயம், மிளகா, தக்காளி மூணே மூணு தான். இது வந்து அடிக்கடி செஞ்சு சாப்பிட்லாம், ஒன்றும் உடம்புக்கு நல்லது தான். சின்ன வெங்காயம் வந்து நம்ம சாப்பாட்டில் அடிக்கடி சேர்த்துக்கணும். இந்த சின்ன வெங்காய சட்னி ரோசாப்பு சட்னின்னு இதுக்கு பேர். இந்த சட்னி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். வாழ்க வளமுடன்.